வணக்கம், நான் முரளிதரன். இது சோல் சக்தி சேனல். போன வீடியோவில் குலதெய்வம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்போம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் இது. குலதெய்வம் அப்படிங்கிறது யார்? சிறு தெய்வங்களாக நம்மளோட மூதாதையர் தான் நம்மளோட குலதெய்வமாக இருப்பாங்க. இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது குல தெய்வம், நம்மளுடைய குலத்தை காக்கிற தெய்வம். நம்மளோட வழி வழியாக பாரம்பரியமாக நம்மளோட முன்னோர்களும் அது வழியாக வந்த அனைத்து தலைமுறையும் அந்த குலதெய்வத்தை கும்பிட்டுருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்ம இன்றைக்கி அதை மிஸ் பண்ணிட்டோம். ஊர் விட்டு ஊர் வந்துடுறோம், பூர்வீகத்தை விட்டு இடம்பெயர்ந்து இங்கே வந்துடுறோம். நம்மளுடைய வேலை, மற்ற இன்னும் நிறைய காரணங்களால் நம்ம ஊரை விட்டு இங்கே வந்துடுறோம். அப்போ அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னா அது சந்தேகத்தான். நிறைய பேர் அந்த குலதெய்வத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, ரொம்ப தூரமாக இருக்குது, இல்லை பூர்வீகத்தில் இருக்குன்றதுனால நிறைய பிரச்சனைகளும் இருக்காங்க. இந்த மனிதர்களால் வர பிரச்சனைகளும் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். வருஷத்தில் ஒரு தடவையாவது அந்த குலதெய்வத்தை போய் நம்ம கும்பிட்டுட்டு வரணும். இது ஒரு தடவைங்கிறது ஆப்ஷனல் தான். ஆனால் நம்ம அவங்கள எந்த அளவுக்கு கும்பிடணும் அப்படின்னா நம்மளோட ஆத்மார்த்த வழிபாடு அவங்களுக்கு கொடுக்கணும். இதை பற்றி இன்னும் நிறையா பேசுவோம். அடுத்து குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சிவாய நம.